வணக்கம் மக்களே, welcome to Narmi Talks. தினம் ஒரு திருவுந்தியார். இன்று தலைப்பு மெய்தானம், பாடல் 14. கிடந்த கிழவியை கிள்ளி எழுப்பி உடந்தையுடனே நின்று உந்தி பர, உன்னையே கண்டது என்று உந்தி பர. இந்த பாடலின் பொருள், மூலாதாரத்தில் கிடந்த குண்டலினி சக்தியை நினைப்பாலும் பிராணாயாமத்தாலும் எழும்பச் செய்து நடுநாடி வழியாக மேல் ஏறச் செய்து உடம்பில் ஒன்றி உணரச் செய்க. அப்போது ஆன்ம தரிசனத்தை உணரலாம். ஆன்ம தரிசனம் என்பது உன்னையே காணுதல் என்கிறார். நீண்ட காலமாக குண்டலினி சக்தியை பெண்பாலாக சித்தரிப்பதால் கிழவி என்றும் இங்கே உருவகப்படுத்தி சொல்லுகின்றார்.